கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு அது சம்பவம் சம்மந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது அந்த ஏழு பேரில் இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியிருக்கு அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு இப்போ மேற்கொண்டு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒளிபரப்புனீங்க அந்த அதனால் அதில் மேலும் விவரிக்கிறதுக்கு அதில் பெருசாக ஒன்றும் இல்லை இருந்தாலும் புலன் விசாரணை எடுக்கிறது அதனால் கண்டிப்பாக மோட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை அங்கே ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க அங்கே ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க ரெண்டு வண்டி இருக்காங்கன்னு சரின்னு கிளம்பிடுறாங்க கிளம்பினோடனே இந்த ஒரு வண்டி அவங்கள சேஸ் பண்ண தான் சொல்கிறாங்க அது அதன் அடிப்படையில் இப்போ புலன் விசாரணை சொல்லுங்கள் கைது செய்யப்பட்ட அது புலன் விசாரணை இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவல் பெருசாக சொல்ல முடியாது பட் இதில் நீங்கள் சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்தை நீங்கள் தெளிவாக காமிச்சிருக்கீங்க நாங்கள் இந்த புலநீசரன் எண்ணத்துக்கும் பார்த்து போச்சு ஆக்சிடெண்ட் ஆக்சிடெண்ட் இல்லை இல்லை பாலியல் ரீதியாக அப்படி தொடரத்துறாங்கன்னு அப்படின்னு ஒன்று இதுவரைக்கும் புலநீசரன் அப்படி ஒன்றும் வரல இப்போதைக்கி கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நான்கு குற்றவாளிகளை எடுத்துகிட்டோம் அவங்க அது மாதிரி ஒன்றும் கருத்துக்கள் இல்லை எங்கள் புள்ளனேசனம் அப்படி இருக்க மாதிரி இருக்குது ஆக்சிடெண்ட் இப்போ அதை பற்றி ரொம்ப விவரமாக பேசணும்னா புலன் விசாரணை கேட்டு போகும் அதனால் அதில் விசாரிச்சிருக்கோம் அவங்க அவங்க வாகனத்தில் இடிச்சாங்கன்ற ஒரு கிளைம் இருக்கானா அப்படிலாம் ஒன்றும் இல்லை வாகனத்தில் இடிப்படலை எதுவும் ஒரு இன்னொரு வாகனத்தை சேஸ் பண்ணுறாங்க அது ஒரு சின்ன மிஸ்கன்ஃபன் இருக்குது அது என்ன புலன் விசாரணையில் அவுட் கம்மா வெளியே வரும் இருந்தாங்க இல்லை இல்லை ஓட்டணும் வண்டி ஓட்டணும் இல்லை குடி போதில்லை குறிப்பிட்ட ஒரு கட்சியோட கொடி காரில் இருந்துச்சு அதோட என்ன சார் கண்டிப்பாக இதில் கட்சிக்கும் எதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததை பார்த்துருப்பீங்க அது காமிச்சிங்க அது இந்த ஓட்டுநர் ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அதை பயன்படுத்தின மாதிரி தெரியுது அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த தெரிய வரது செய்யப்படும் என்ன பண்ணலாம் இப்போது நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம் ஏழு பேரில் ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில் இங்கே படிக்கிறாங்க ஒரு நபர் வந்து மாநில கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கிறார் இன்னொருத்தரை வந்து இப்போ படித்து முடிச்சுட்டார் வேலை பார்த்துட்டு இதில் ஒரு பர்டிகுலர் நபர் அது நீங்கள் செய்தியில் போட்டிருந்தீங்க சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்டில் ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்குது அது சம்மந்தமாக அது போல சார் அந்த மாதிரி தான் இருந்துச்சு இல்லை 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 அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் ஒன்று இது வந்து அன்றைக்கி நைட்டு வராங்க அந்த முட்டுக்காடு பிரிட்ஜில் வந்துட்டு யூ போட்டு போகிறாங்க அது மேற்கொண்டு இதில் நடந்த சம்பவம் தான் இல்லை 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 அது நான் அந்த அந்த கருத்தை கண்டிப்பாக நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம் அது அந்த மாதிரி எதுவும் இல்லை புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு பிடிஞ்சால் இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம் புகார்தாரர் அடுத்து வராங்க இருபத்தி ஆறாம் தேதி காலையில் வராங்க வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம் ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம் நாலு தனிப்படைகள் அன்றைக்கி அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானன்னு விவரமாக பார்த்துருக்கோம் சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கோம் அப்புறம் டோல்கேட்ஸ் தான் செக் பண்ணியிருக்கோம் அதன் தான் திருப்பி வழக்கம் பதிவு பண்ணுங்க இல்ல ரோந்து வாகனத்தை பொறுத்த மட்டும் மூணு பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்கு அதனால உடனுக்குடன் நீங்க அன்னைக்கு இந்த புகார்தாரர் கொடுத்த கம்பெனியில கூட பாத்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆனவுன்னு காவல்துறைக்கு அழைப்பு விடுக்குறாங்க கரெக்டாக பத்து நிமிஷத்தில் காவல்துறை அங்கே ரீச் ஆகிறாங்க அந்த புகார்தரே சொல்கிறாங்க எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட சொல்கிறாங்க இது மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இந்த ஈசிஆர் ரோட்டில் என்ன சம்பவங்கள் நடந்தாலும் சரி அது உடனுக்குடனே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு அதனால் இப்போ அது மாதிரியான தவறான புகார்கள் இதுவரைக்கும் காவல்துறை மேலே எதுவும் இல்லை ஆமாம் ஓகே இது இந்த சம்பவத்தில் ஈடுபடுறது ரெண்டு காரு ஒன்று தார் வெஹிக்கிள் இன்னொன்று சஃபாரி வெஹிக்கிள் அதுதான் நீங்கள் தொலைக்காட்சியில் காமிக்கிறீங்க அதில் என்னென்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாதிரி இயர்ஸில் வாங்கின கார் அது பல பேர் கை மாறி இப்போ இப்போ பயன்பா இப்போ குற்றவாளிகளாக யாரும் நம்ம சொல்கிறோமோ கிட்ட இப்போ பயன்பாட்டில் இருக்கு இல்லை சந்துருன்றவர் அது ஓட் இப்போ வச்சுருக்கார் காரை அது ஒரு மூணு பேர்த்த கை மாறி அவர்கிட்ட வந்துருக்கு அது ஒரிஜினல் ஓனர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கார் இன்னும் பேர் மாற்றப்படாமல் அவர் வழி வழியாக வந்து இப்போ அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு ஆமாம் சந்திரு தான் ஆமாம் அதாவது ஒருத்தர் அனீஷன் ஒருத்தர் வாங்குறாரு ஒரு ஃபினான்ஸ்லேருந்து வாங்குறாரு அவர்கிட்ட இருந்து இவர் எடுத்துகிட்டு வந்தார் ஒரு ஆறு மாதத்து காலத்துக்கு முன்னாடி அந்த காரை வாங்குறதுக்கு ஒரு பயன்பாட்டுக்காக வாங்கிட்டு வர்றாரு திருப்பி அவர்கிட்ட கொடுக்காம இவர் ஓட்டிக்கிட்டு இருக்கார் அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது அவர்கிட்ட அவர் இந்த சந்துரு தேடிக்கிட்டு இருக்கார் தினமும் எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி அவர் தான் அவர் தவறாக பயன்படுத்தியிருக்காரு அவர் ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேலே இருக்குது சந்திரு மேல் சிட்டி லிமிட்டில் ரெண்டு குற்ற வழக்கு என்னங்க ஆ தார் ஆ தார் வெஹிக்கிள் வந்து இங்கே ஊட்டியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்போ பயன்படுத்துறாரு அவருடைய தான் வச்சிருக்காங்க எது இந்த ரெண்டு காருமா இல்லை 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 சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த காரை கரெக்டாக நம்ம எடுத்து சீஸ் பண்ணியிருக்கோம் பறிமுதல் பண்ணியிருக்கோம் நம்ம கஸ்டடியில் தான் இப்போ சந்துரு சந்துரு சிட்டி லிமிட்டில் கேசஸ் இருக்குங்க அதில் ஒன்று வந்து ஒரு விவசாய கேஸில் ஒரு கிட்னாப்பிங் கேஸ் ஒன்று இருக்குது ஆமாம் ஒரு

இல்லை அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்கிலேயே அவர் படிச்சிருக்கார் டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் என்ன கம்யூனிகேட் படிச்சிருக்காரு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன செல்ஃபோன் கடை வச்சு வேலை பார்த்துருக்காரு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்துருக்காரு தவிர நிரந்தரமான வேலையில் இல்லை அதான் அவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது அன்னைக்கு நைட்டு எல்லாம் எப்படி கேதர் ஆகிறாங்க எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க இது மேல் மேல் கேரக்டர் இப்போ நிசாணி சம்பந்தமா கேளுங்க கரெக்டா எதுங்க அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படிங்க முட்டுக்காடுக்கு ஒரு லாங் ட்ரைவ் வந்துட்டு போகிறாங்க வேறு புகார்தாரரும் வந்து நைட்டு இரண்டு மணிக்கு அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாங்க திருப்பி ஒரு மூணு நாளுக்கு அவங்க வீடு இங்கே தான் பக்கத்தில் இருக்குது காரணத்தூர் நிமிஷத்தில் ஸோ அதனால் குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு லாங் ட்ரைவ் போகலான்னு போயிட்டு போய் வீட்டுக்கு போயிடுறாங்க வேறு இப்போ இந்த சந்து வந்து எவ்வளோ கடத்தல் வளர்க்குற சம்மந்தம் ஆமாம் அது அது மாதிரி மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவும் வந்து சந்துக்கு ஒரு குற்ற வழக்கு பின்னணி இருக்கு இந்த சம்பவத்துக்கு வந்து போயிருக்காரு நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா அதுக்கு என்னன்னு தெரியவில்லை அது மாதிரி இல்ல ஒண்ணு

ஏன் அந்த சமயத்தில் பிடிக்க முடியல அதாவது பிடிக்க முடியலன்னு இல்லை அன்னைக்கு நைட்டு நம்ம போலீஸ் டிப்ளமெண்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது ஒன்று ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புகார்தார்டே நீங்கள் விசாரிச்சிங்கன்னு சொல்லுவாங்க அவங்க கார் வந்தோன்னே ஒரு கரெக்டாக ஒரு மூணு பத்து மூணு காலக்கு நம்ம போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்லைல்ல இல்லை இல்லை கானாத்தூர் பிரிட்ஜில் போ பீட் போலீஸ் வந்து நீங்கள் எல்லாம் கிளம்புங்க யாரும் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விட்றோம் அதை அதை பார்த்துட்டு தான் புகார்தாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க

இல்ல இதுல வந்து கொஞ்சம் கூட நம்ம சைட்ல வந்து காலதாமதம் கிடையாது முதல் பாயிண்ட் அதை நான் தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன் ஏன்னா இருபத்தி நாலு விடிஞ்சா இருபத்தஞ்சு அந்த மாதிரி டேட்டில் தான் அந்த அதிகாலையில் நடக்குது இருபத்தி அஞ்சாந்தேதி வரல இருபத்தி ஆறாந்தேதி தேதி புகார் தர வராங்க காவல்நிலையத்துக்கு வந்தவுடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடும் உடனே எந்தவித காலதாமதமின்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்குறோம் அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துறோம் அவங்க முதல் அவங்க சொன்னது புகார்தாரர் சொன்ன உண்மை தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பார்க்குறோன்னா சிசிடிவி தனிப்படையில் அமைச்சு இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவிஸ் பார்க்குறோம் டோல்கேட் செக் பண்ணுறோம் வெஹிக்கல் செக் வெஹில் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கிறோம் இது மாதிரி எதாவது விஷயத்தை பார்த்து தீர்மானித்ததுக்கு பிறகு உடனே நம்ம வழக்கு பதிவு பண்ணுறோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க காவல்துறை அவங்களோட கடமையை தெளிவாக திறன்பட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அன்னிக்கு அந்த வீடியோ காட்சிகள் வெளியான அன்னைக்கு நம்மளுடைய இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கரணி இருக்கக்கூடிய போலீஸார் கேட்கும்போது கூட அந்த வீடியோ காட்சி தெரியல அப்படியா இது எங்கே நடந்தது தெரியல அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்ஆர் காப்பி வந்ததுக்கப்புறம் ஒரு காணத்து காவலுக்கு புகார் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தெரிய வருது ஏன் அவர் அலட்சியமாக நம்ம செயல் பண்ண செய்யணும் இல்லை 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 அதாவது நமக்கு வந்து வீடியோ காட்சிகளை அந்த சம்மந்தப்பட்ட புகார் கொடுத்த எஸ்ஐ நம்ம கிட்ட வீரர்களை இல்லை இல்லை நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு அது சம்மந்தமாக தான் நம்ம ரெண்டு நாள் அந்த தனிப்படையில் அமைச்சு அது புலன் விசாரணை மேற்கொண்டு முதற்கட்ட விசாரணை முடித்ததுக்கப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறோம் காலதாமதமின்றி காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க இப்போ சரியான முறையில் நியூட்ரலாக நம்ம செயல்பட்டுருக்கோம் புலன் விசாரணை மேற்கொண்டுருக்கோம் ஏழு பேர் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்க சம்பவங்க சம்பவத்தில் வந்தவங்களில் நாலு பேர் கைது செஞ்சுருக்கோம் மூணு பேர் இன்னும் கைது செய்ய வேண்டியது தேங்க்யூ இந்த ஊடகங்களில் பல செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு அந்த மாதிரி எல்லாம் தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு போவாங்க இல்ல அதாவது இதுல இது புலன் விசாரணை இருக்கக்கூடிய இப்ப இந்த கேஸ்ல சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார் அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள் அப்பா அம்மா வேற வேற தொழிலையோ வேற வேற இதில் பண்ணிட்டு இருந்திருக்கா நம்ம அதை பற்றி ரொம்ப பெருசாக பேசுகிறது இல்லை இல்லை அப்படி இல்லை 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 அதை பற்றி நம்ம விசாரிச்சு தான் சொல்லணும் இப்போவே அவசரப்பட வேண்டாம் இல்லை அதில் இவங்க இல்லை அதில் இதில் ஒரு ரொம்ப டீட்டெயிலாக போ டெப்த்தாக போக வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் நீங்கள் கேட்ட இந்த ஒரு கேள்வி கூட நம்ம பேசி முடிச்சுருவோம் அதில் வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்கார் அவர் ஏற்கனவே அவர் எக்ஸு ஸ்டூடெண்ட் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த ஸ்டூடண்ட்னால ஒரு பழக்கம் வருது எல்லாம் சின்ன பசங்க அதனால பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏற்கனவே நம்ம ஈஸியாக ரோட்டில் நம்ம பாதுகாப்பு ஏற்பாடுன்னு கரெக்டாக தான் வச்சுருக்கோம் இன்னமும் அதிகப்படுத்திடுவோம் முட்டுக்காட்டில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேமராஸ் போடுறதா முடிவு பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் கரெக்டாக இருக்கும் ஆமாம் சந்த்ருவோடு சேர்ந்து ரெண்டு பேர்

முழுக்க முழுக்க அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் புரொனூஷன் நடந்துட்டு இருக்கு ニュート্রலா நம்ம கண்டெக்ட் பண்ணுவோம் காவல்துறை கடமையை சிறப்பாக செய்யும் அதிகாரி அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கப்புறமா குற்றவாளியை கைது செய்து அவங்ககிட்ட இருந்து கார் வாகனங்களை பறிமுதல் செய்யணும் இதில் வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போகிறோம் நம்பர் வாங்குவோம் அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாதிரி கருத்துக்கள் எதுவும் இல்லை அதுதான் அதில் தனிப்படைகள் அமைச்சிருக்கோம் ஆறு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் வேறு வேறு இடத்துல இருந்தாங்க யாரும் இங்கே சென்னை உட்பட்டு பக்கத்தில் இல்லை இருந்தாலும் வேற வேற இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி தான் பிடிச்சி இந்த காலை மறைக்கிறதுக்கு மஞ்சள் பண்ணாங்க பழுதாக்குனாங்க ஒரு இடத்துல கிடங்குல போட்டுச்சுனாங்க அப்படிலாம் சொல்றாங்க அதை பத்தி நம்ம ரொம்ப பேசினோம்னா அது இது ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கும் வேண்டாம் இல்லை சார் நடந்து கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லை கண்டுபிடிச்சிருக்கோம் ஒரு இடத்துல இருந்துச்சு நாங்க எடுத்துட்டு வந்துடும் மாணவர்களுக்கு என்ன நோக்கத்துக்காக அவங்க அந்த மாதிரி மோட்டி என்ன மோடி சார் இவங்களை டார்கெட் பண்றதுக்கு என்ன மோட்டி இதனுடைய பேசு ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லை எதுவுமே இல்லாம

மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஈசிஆர் பகுதியில் ரொம்ப அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு அதனால தான் மக்கள் நிறைய பேர் வந்து போகிறாங்க இருந்த போதிலும் எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்கள் ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம் மேற்கொண்டு இந்த முட்டுக்கால பிரிட்ஜ் பக்கத்தில் இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷனில் போட்டதாகவும் இருக்கும் தேங்க்யூ பேர் வந்து ஒன்று சந்தோஷ் தமிழ்குமரன் அஸ்வின் விஸ்வேஸ்வர் நாலு பேர் மட்டும் சந்தோஷ் தமிழ்குமரன்

எல்லாம் வெளியூர் பசங்க இங்கே படிக்கிறேன் தேங்க்யூ தேங்க் யூ யெஸ் தேங்க்யூ தேங்க் யூ